ஹாய் சொந்தங்களே, உறவுகளே, வாங்க. இன்றைக்கி நம்ம எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்தோம் இல்லைங்களா? அது நம்ம ஃபார்ம் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிறத ஸ்டேட்டஸை நம்மளே நம்முடைய மொபைல்லேயே எப்படி பார்க்குது அப்படிங்கிறத பற்றி இதில் சொல்கிறேன் பாருங்கள். கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். நீங்கள் டைப் பண்ணதான் கீழே வருது பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள் ஓட்டர்ஸ் இசிஐன்னு, அதை அப்படியே செலக்ட் பண்ணுங்கள். வந்து ஓட்டர்ஸ் டாட் இசிஐ அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டில் வருது பாருங்கள் ஓட்டர் ஓட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். பண்ண உடனே நமக்கு பாருங்கள் அந்த பேஜ் வந்து வந்துடுச்சு. இதை வந்து என்ன பண்ணுங்க, ஏற்கனவே லாகின் மொபைல் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா லாகின் பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய இது இல்லை. இப்போ இப்போ ஃபார்ம் வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே மேலே தள்ளுவோம். மேலே அப்படியே தள்ளுங்க, தள்ளிட்டே வாங்க. இதில் வருது பாருங்கள் சர்வீஸ்னு வருது பாருங்கள். அதில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறுன்னு வந்துருக்குங்களா, அந்த இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணால் அதில் இருக்குது பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு இது, அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த கேப்பாசிட்டர் ஃபில் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு லாகின் கொடுத்தோம்னாக்கா, ரிக்வஸ்ட் ஓடி கொடுத்தோம்னாக்கா நமக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுன்னா அதை அப்படியே என்ட்ரி பண்ணிட்டு வெரிஃபிகை அண்டு லாகின் சொல்லி கொடுத்துருங்க. இது லாகின் பண்ணோன்னா அந்த லாகின் சைன்இன்ங்கிறத ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னாக்கா அதுலேயும் மொபைல் நம்பரு உங்கள் இமெயில் அட்ரஸ் கேட்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ம மொபைல் நம்பரு அதில் ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்புறமா நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். இப்போ நான் வந்து என் மொபைலுக்கு வந்த ஓடிபியை என்ட்ரி பண்ணுறேன். ஆ என்ட்ரி பண்ணிட்டேன். என்ட்ரி பண்ணிவிட்டு வெரிஃபைன்னு கொடுத்துட்றேன். கொடுத்த உடனே பாருங்கள், திருப்பி கீழே தள்ளிட்டு வாங்க, அந்த பேஜ் வந்துடும் பாருங்கள். பாருங்கள் அந்த ஃபுல் என்டிமேஷன் ஃபார்ம்னு இருக்கு இல்லைங்களா, அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள் வந்துச்சு. இப்போ செலக்ட் ஸ்டேட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம எந்த ஸ்டேட்டோ அதை செலக்ட் பண்ணிங்க. தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு யாருடைய ஓட்டர் ஐடியை செக் பண்ணணுமோ அவங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டு நம்பர் இருக்குல்ல, இப்போ லாஸ்ட்டாக ஓட்டு போட்டிங்கள்ல டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோரு அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது அந்த எபிக் நம்பரை வந்து அதில் அப்படியே என்ட்ரி பண்ணிவிட்டு சர்ச்சுன்னு கொடுங்க. சர்ச்சு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இருங்க காட்டுறேன். உங்களுக்கு லாஸ்ட்டு ஓ ஓட்டர் ஐடியோட எபிக் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணுங்கள். இது போல் நீங்கள் வேறு யாருக்கு வேணாலும் செக் பண்ணிக்கலாம்.
எபிக் நம்பரை கொடுத்துட்டு அதில் சர்ச்சுங்கிற ஆப்ஷனை என்ட்ரி செலக்ட் பண்ணுங்கள். கொடுத்தீங்கன்னா பாருங்கள், வந்துருச்சு. இதில் பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், your form has already has been submitted, more detail contact. அதாவது உங்களுடைய ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துச்சு. இப்போ உங்களுடைய ஃபார்ம் வந்து ஓகே ஆயிடுச்சு, நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அப்படி ரிஜெக்ட் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பிஎல்ஓ நம்பர் இருக்குல்லையா, அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இது போல் பார்த்து தெரிஞ்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.